ஆனா இது எந்த மாவட்டம்ண்ணே?
பெரம்பலூர், பெரம்பலூர் தலைவா.
ஆனா இங்க வர 13ஆம் தேதி விஜய் பேசத்தா இருக்காரு. நீங்க அப்படியே வரவேற்கிறீங்களா இல்லை எதிர்க்கீங்களா?
ஆதரிப்போம், ஆதரிப்போம், கண்டிப்பாக ஆதரிப்போம், கண்டிப்பாக ஆதரிப்போம்.
கண்டிப்பா ஆதரிக்கிறீங்களா? ஆனா எத்தனை சதவீதம் நீங்க அவர் வருகை எதிர்பார்க்குறீங்க?
100க்கு 100% தான்.
100க்கு 100% எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இப்ப அனுமதி மறுக்கப்படுது. நீங்க சொல்லு, நீங்க அனுமதி மறுக்கப்படுதுண்ணே, நீங்க சொல்லுங்கண்ணே, அனுமதி கொடுக்கலாமா இல்ல வேணாம்?
ஆ,
வேணாம்
கொடுத்து தான் தலைவா ஆகணும், கொடுக்கணும்.
கொடுக்கணும். காரணம் என்ன?
காரணம் என்ன, இப்போ மற்ற அரசியல்வாதி பண்ணுற மாதிரியா பண்ணுறாப்புல, இப்போ தானே வராப்புல, பண்ணுவாருன்ற நம்பிக்கை தான், கொடுத்து தான் ஆகணும்.
கொடுத்துதான் ஆகணுன்றீங்க.
ஆமாம்,
அப்ப அவர் வரது உங்களுக்கு இப்போ எதிர்பார்க்குறீங்க அவர் வருகை.
பரிபூர்ண சம்மதம்.
ஆனா எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, அவர் வருகை எதனால இந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க?
ஏன்னா அவர் படித்தவர், அவர் ஒரு படத்துக்கு 100 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு, 200 கோடி சம்பளம் வாங்குறாரு. அவர் வந்து மக்கள் சுத்த திருடணும்னு அவசியம் இல்லைல்ல, அவர் கண்டிப்பாக வரணும், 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 வரணும்.
வரணுன்றீங்க. அப்போ உங்க மாவட்டத்துக்கு நீங்க எதிர்பார்க்குறீங்க.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
எதனால அவர் அரசியலை நீங்க ஏத்துக்கிறீங்க? எத்தனை அரசியல்வாதிகள் இருக்காங்க?
முன்னாடியே சொன்ன எல்லாரும் எப்படின்னா வம்சாவளியாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா அம்மா, அப்படியே அப்படியே எடப்பாடி பழனிசாமி அப்படி வந்துட்டு இருந்தாங்க. கலைஞர் பீரியடில் பார்த்தீங்கன்னா கலைஞர், ஸ்டாலின், மு க ஸ்டாலின், உதயநிதி அப்படின்னு அப்படியே அவங்க குடும்பத்தோடு போயிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு எதுவும் செய்யலை. பொதுமக்கள் செய்யலைன்னா விஜய் வந்து தான் ஆகணும்.
விஜய் வரணுன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக தலைவா, கண்டிப்பாக கண்டிப்பாக கட்டாயமாக.
அப்ப அந்த அரசியலை நீங்க ஏத்துக்கிறீங்க. ஆனா பெரம்பலூர் மாவட்டத்தில் இந்த இடத்துல வந்து விஜய் பேசலான்னு இருக்காரு வர 13ஆம் தேதி. நீங்க வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
அவர் ஒரு புதிய அரசியல் வரவு, நிச்சயம் வரவேற்கிறேன்.
நிச்சயமா வரவேற்கிறீங்க. எதனால வரவேற்கிறீங்க? எதனால பேசணும்னு நினைக்கிறீங்க மக்களுக்கு?
இல்லை, எதனால் வரவேற்கிறேன்னா, ஒரு புதிய அரசியல் கட்சி தொடங்கின ஒருத்தர் ஜனநாயகத்தில் மக்களை சந்திக்க வராரு. முதல் முறையாக மக்கள் சந்திக்க வராரு. இருந்தாலும் 2-3 மீட்டிங் போட்டிருந்தாலும் கூட பொதுமக்கள் சந்திக்கிற பயணமாக இந்த பயணம் அவருக்கு இருக்குது. அதனால் பெரம்பலூர் வந்து நான் வரவேற்கிறேன்.
வரவேற்கிறீங்க. ஆனா இப்போ நிறைய பேர் தடையை ஏற்படுத்துறாங்க, இது எப்படி நான் பாக்குறீங்க?
தடை அதிகாரம் கையில் இருந்ததுன்னா தடை கொடுக்க தாங்க செய்வாங்க. இது ஆளுங்கட்சியார் அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, ஒரு புது கட்சியாக வரும்போது கொஞ்சம் பலமாக இருக்கிற மாதிரி ஒரு பிம்பம் இருக்குது விஜய்கிட்ட. அதனால் அவங்க சில தடைகள்லாம் போட தான் செய்வாங்க. தடைகளை மீறி பண்ணுறது தானே அரசியல்.
இப்போ தடையை மீறி வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
இந்த தடையை மீறி வரணும்னு அவசியம் இல்லை. தடை வந்து நீங்கிறதுக்கு என்ன செயல்பாடுகளோ அதை வந்து மதிநுட்பமாக செயல்பட்டு களம் காணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அக்கா, வர 13ஆம் தேதி உங்க மாவட்டத்துக்கு பெரம்பலூருக்கு இதே இடத்துக்கு விஜய் வராரு, நீங்க வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
வரவேற்கிறோம்.
எந்த அளவுக்கு 100ல எத்தனை பர்சன்டேஜ்
98% வரவேற்கிறோம்.
வரவேற்கிறீங்க? எதனாலக்கா விஜய் வரவேற்கிறீங்க?
அவர் பேசுகிறத வச்சு சொல்லலை, அவர் வந்தால் ஒரு புதுசாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை.
மற்ற அரசியல்வாதியோட பார்ப்போம்.
அக்கா, அவருக்கு தடையை ஏற்படுத்தியிருக்காங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருக்கு வரலான்றீங்களா வேணான்றீங்களா?
எனக்கு வரலாம், வரலாம்.
வரலாம், கண்டிப்பா வரணும்.
We are warm welcome, we are waiting.
பெரம்பலூருக்கு விஜய் வந்து இங்க பேச இருக்காரு, நீங்க வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களாண்ணே?
வரவேற்கிறேண்ணே.
வரவேற்கிறீங்க.
வாங்கண்ணே.
ஆனா 100ல எத்தனை பர்சன்டேஜ் நான் அவரை வரவேற்கிறீங்க?
90% எதிர்பார்க்க.
அக்கா, இப்போ விஜய் வந்து வர 13ஆம் தேதி உங்கள் மாவட்ட பெரம்பலூருக்கு வந்து பேச இருக்காரு. நீங்கள் வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
கண்டிப்பாக வரவேற்போம்.
வரவேற்கிறீங்க. 100ல் எத்தனை பர்சன்டேஜ் அவர் வருகை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
100%.
100%.
கன்ஃபார்மாக.
விஜய் வந்து பேசணும்னு நினைக்கிறீங்க உங்ககிட்ட?
ஏன்னா ஒரு மக்களுக்கெல்லாம் நிறைய உதவி பண்ணுவார். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
ஆனால் எந்த மாவட்டம் இது, எந்த ஒன்று?
பெரம்பலூர் மாவட்டங்க.
ஆனால் இப்போ வர 13ஆம் தேதி விஜய் அவர்கள் இங்கே வந்து பேச போகிறாரு. நீங்கள் வரவேற்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா?
இல்லை, வரவேற்கிறோம்.
வரவேற்கிறீங்க.
வரவேற்கிறோம். ஆமாம்.
ஆனால் இப்போ எத்தனை பர்சன்டேஜ் அவர் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 100ல்
அவர் 100க்கு 100% வரணும்னு நினைக்கிறோம்.
வரணும்னு நினைக்கிறீங்க?
வரணும்னு நினைக்கிறோம்.
ஆனால் இப்போ காவல்துறை மற்றவங்களாம் வந்து தடை பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி, நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்க? அவர் வரத்துக்கு தடையை ஏற்படுத்தலாமா இல்லைன்னா வரணும்னு நினைக்கிறீங்களா?
அவர் வரணும், கண்டிப்பாக வரணும்.
கண்டிப்பாக பெரம்பலூருக்கு வரணும்.
பெரம்பலூர் கண்டிப்பாக வரணும்.
நீங்கள்
நாங்களே ஏற்கிறோம், வரவேற்கிறோம்.
அவரை வரவேற்கிறீங்க?
வரவேற்கிறோம்.
அவர் கண்டிப்பாக வரணுன்றீங்க. ஆனால் விஜய் அரசியல் உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க?
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
எதனால?
ஏன்னா அவர் ரசிகர் நான் ரொம்ப, அதனால் ரொம்ப பிடிக்கும். அவர் வந்தால் மக்களுக்கு நல்லது செய்வார்னு நம்பிக்கை இருக்குது.
நல்லா செய்வார்.
ஆமாம், கண்டிப்பாக நல்லா செய்வாப்புல.
அப்போ உங்கள் மாவட்டத்துக்கு காவல்துறை தடை பண்ணாலும் அவர் கண்டிப்பாக வரணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வரணும்னு நினைக்கிறேன். ஆவலோடு இருக்கும் பார்க்கணுன்ட்டு. ஆமாம், என்ன பேசுவாப்புல, மக்களுக்கு நல்லது செய்வாப்புல, நல்லதே பேசுவாப்புல. அதனால் கண்டிப்பாக வரணும். நாளை கண்டிப்பாக வரவேற்கிறோம் நாங்கள்.
நன்றிண்ணா.
ம் சரி.
ஆனால் இது என்ன ஊருண்ணே?
பெரம்பலூர் மாவட்டம்ண்ணே.
ஆனால் இங்கே விஜய் வந்து ஒரு 13ஆம் தேதி பேசுகிறாரு. நீங்கள் வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
வரவேற்கிறேண்ணே.
வரவேற்கிறீங்க. ஆனால் இப்போ இதுவரை காவல்துறை எல்லாம் அனுமதி கொடுக்காம தடுக்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், பொதுமக்களை அனுமதி கொடுக்கலான்றீங்களா விஜய் வருகைக்கு, இல்லை வேணான்றீங்களா?
தாராளமாக கொடுக்கலாண்ணே.
தாராளமாக கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க? 100ல் எத்தனை பர்சன்டேஜ் எதிர்பார்க்குறீங்க?
100க்கு 100% நான் எதிர்பார்க்குறேண்ணே.
விஜய் எதிர்பார்க்குறீங்க?
ஆமாண்ணே.
எதனால இந்த அளவுக்கு விஜய் எதிர்பார்க்குறீங்க?
நான் விஜய் நான் வெறியண்ணே. விஜய் இப்போ கட்சிக்கு வந்துருக்கா, நல்லா செய்வார் நம்பிக்கை இருக்குண்ணே.
நல்லது, அப்போ பெரம்பலூருக்கு வரணுன்றீங்க விஜய்?
நல்லதுண்ணே. கண்டிப்பாகண்ணே, கட்டாயமாக வந்து தான் ஆகணும், வர வைக்கிறோம்.
வர வைக்கிறீங்க, வர வைக்கிறீங்க.
ம். ஆமாங்க, கண்டிப்பாக.
அவர் வருகை எதிர்பார்க்குறீங்க? எதிர்பார்க்குறீங்க.
ம்.
ஆனால் எந்த மாவட்டண்ணே?
பெரம்பலூர் மாவட்டம்.
ஆனால் இப்போ வர 13ஆம் தேதி விஜய் பேச வர்றாரு. வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
வரவேற்புண்ணே.
வரவேற்கிறீங்க. எந்த அளவுக்கு விஜய் வருகை எதிர்பார்க்குறீங்க?
100%.
100% எதிர்பார்க்குறீங்க. ஆனால் இப்போ அவருக்கு அனுமதி மறுக்கப்படுது.
வரவேற்பு
நீங்கள் சொல்லுங்க, அனுமதி கொடுக்கலாமா இல்லை வேணாவா விஜய்க்கு?
கொடுக்கலாண்ணே, தாராளமாக கொடுக்கலாம்.
ஆனால் விஜய் அரசியல் உங்களுக்கு நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
ஏற்றுக்கிறோண்ணே.
எதுக்காக ஏற்றுக்கிறீங்க?
வந்தால் நான் மக்களுக்கு நல்லது செய்வார்.
நல்லா செய்வார். ஆனால் என்ன மாவட்டண்ணே?
பெரம்பலூர் மாவட்டம்.
ஆனால் விஜய் வர 13ஆம் தேதி இங்கே பேச வர்றாரு. ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா?
ஆதரிக்கலாம்.
ஆதரிக்கிறீங்க. ஆனால் இப்போ அவருக்கு நிறையா இடையூறுகள் இருக்குது, அனுமதி தரல. நீங்கள் எப்படி அனுமதி தரலான்றீங்களா இல்லை வேணான்றீங்களா?
கொடுக்கலாமே, எது எதுக்கோ கொடுக்குறாங்க, இவருக்கு அனுமதி கொடுக்கலாமே.
அனுமதி கொடுக்கலான்றீங்க.
ஆனா என்ன மாவட்டம்ண்ணா இது?
பெரம்பலூர் மாவட்டம்ண்ணே.
ஆனா இங்க 13ஆம் தேதி விஜய் வந்து பேச போறாரு, வரவேற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களாண்ணே?
வரவேற்கிறோம்ண்ணே.
எந்த அளவுக்கு வரவேற்கிறீங்க?
அவர் நல்ல ஒரு மனிதாபிமானத்துடைய தலைவராக இருக்கார், அதனால் அவரை வரவேற்கிறோம்.
ஆனா 100ல எத்தனை பர்சன்டேஜ் அவர் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 99% வரணும்.
வரணும்னு நினைக்கிறீங்க. ஆனா இப்போ அவருக்கு அனுமதி மறுக்கப்படுது, இன்ன வரைக்கும் அனுமதி கொடுக்கல. நீங்க சொல்லுங்கண்ணா, பொதுமக்களா விஜய்க்கு அனுமதி கொடுக்கலாமா வேணாமா?
கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
தாராளமாக கொடுக்கலாம். அப்ப விஜய் வரணுன்ற வந்து
விஜய் வரணும், மக்களிடம் பேசணும், மக்களுடைய கருத்துக்களை அவர் தெரிஞ்சுக்கணும், அவருடைய கருத்துக்களை மக்கள் தெரிஞ்சுக்கணும்.
அப்ப இந்த பெரம்பலூர் மாவட்டத்துக்கு விஜய் வரணும்னு நீங்க கண்டிப்பா சொல்றீங்க?
கண்டிப்பாக வரணும். அவர்
அவர் அரசியல் நீங்க பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்சிருக்கு.
எதனாலண்ணே?
நல்ல ஏழைகளுடைய வறுமை இதெல்லாம் அவருக்கு நல்ல ஓரளவு தெரியுது. எல்லாத்தையும் மக்களுக்கு தெரியப்படுத்துகிறாரு. ஒவ்வொரு விஷயமும் தெரியாத விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறாரு. அதனால் வரவேற்கிறோம்.
அப்போ பெரம்பலூருக்கு வரத்துக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எதிர்பார்க்குறோம், வரணும்.
வரணும் எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம்.
நன்றிண்ணா.
நன்றி.
ஆனால் உங்கள் மாவட்ட பெரம்பலூருக்கு விஜய் வந்து இங்கே வருகை தர இருக்கிறார் வர 13ஆம் தேதி. எந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்குறீங்க?
எல்லாரும் வரவேற்கக்கூடியது தான்.
வரவேற்கக்கூடியதுதான். ஆனால் சந்திக்க வர்றாருல, எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க?
அது வரவேற்கத்தக்கது தான்.
எதனால விஜய் அரசியல் வரவேற்கிறீங்க?
எல்லாரும் இது ஒரு ஜனநாயக நாடு தானே, எல்லாரும் வரலாம், எல்லாரும் எலெக்ஷன் நிற்கலாம், எம்பி எலெக்ஷன் நிற்கலாம். ஜனநாயக நாடுங்கிறது ஒரு ப்ரூஃப் பண்ணுற மாதிரி தான்.
ஆனால் இது என்ன ஊர்ண்ணே?
அண்ணா, இது பெரம்பலூர் மாவட்டம் துறைமங்கலம்ண்ணா.
ஆனால் இப்போ பெரம்பலூரில் வந்து ஒரு 13ஆம் தேதி வந்து விஜய் பேச வர்றாரு, நீங்கள் வரவேற்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா?
அண்ணா, புதுசாக வராரு, வரவேற்கிறேண்ணா.
வரவேற்கிறீங்க.
ஆ, வரவேற்கிறேண்ணா.
வரவேற்கிறீங்க.
ஆமாண்ணா.
ஆனால் எந்த அளவுக்கு நான் அவர் எதிர்பார்க்குறீங்க? எத்தனை பர்சன்டேஜ் 100ல?
அடுத்த 100ல் எப்படியோ ஒரு 90%ண்ணா.
90% வரவேற்கிறீங்க.
நான் வரவேற்கிறேண்ணா.
ஆனால் இது வரைக்கும் அவருக்கு அதுவும் அனுமதி தரவில்லை காவல்துறை. நீங்கள் சொல்லுங்க பொதுமக்களா, அவருக்கு அனுமதி கொடுக்கலாமா இல்லை வேணாமா?
அண்ணா, அனுமதி அண்ணா, அனுமதி தரலாண்ணா. அது வந்து போக்குவரத்து இதை பொறுத்தனா இதை போலீஸ் வந்து இது பண்ணுறாங்கண்ணா. மற்றபடி எதுவும் இல்லைண்ணா. எது அண்ணா, இது மற்றபடி பார்த்தா அனுமதி தரணுண்ணா. அனுமதி தரணுண்ணா.
தரணுன்றீங்க.
தரணுண்ணா.